விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட்டில் வந்து இப்போ நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்த தக்காளி ஃபீல்டு. இதை பாருங்கள். பௌதிக உயிரியல் ரசாயனத்தன்மை இதனுடைய மாறுபாடுகளை பற்றி இப்போ நம்ம விளக்க விளக்கமாக பார்ப்போம். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்ததுங்க டாக்டர் சாயில். அந்த பௌதிகத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மவேறு ஜல்லி வேரை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பௌதிகத்தன்மையில் வரக்கூடிய அந்த அம்மவேறு ஜல்லி வேர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம சீட்டை எடுத்துன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு விவசாயி தக்காளி விவசாயி வந்து பறிச்சு பாருங்கள். ரூட் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுங்க. ரூட்டே இல்லாமல் உரத்தை கொடுத்து கொடுத்து நம்ம பணத்தை வந்து லீச் அவுட்டு கீழே அண்டர் கிரவுண்டில் நம்ம பணமெல்லாம் கீழே வீணாக போயிட்டுருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரூட் இருக்கும்போது நம்ம உரம் கொடுக்கும்போது அது நமக்கு வந்து காயாவோ கனியாவோ பழமாவோ மாதிரி நம்மளுக்கு பலன் கொடுக்கும். ரூட் ஆக்டிவாக இல்லாமல் வெறும் உரத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மைசீலியம் ஹைஃபே அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கவுண்ட் இருக்குது, சாயில் வந்து எந்த அளவுக்கு லூஸாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜல்லி வேர் மட்டும் அப்படியே அந்த ஜல்லி வேர்கள் ப்ளஸ் அது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது, ப்ளஸ் அந்த கிளை வேர்கள் வந்து பாருங்கள் நல்லா இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள். அந்த கிளை வேர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து சைடில் வரணும். அப்போ தான் நம்ம எவ்வளோ உரம் கொடுத்தாலும் அந்த செடிக்கு இருப்பார். இந்த மாதிரி கிளை வேர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். ப்ளஸ் ஒயிட் கலர் இருக்கணும். பிளாக் கலர் இருக்கும்போது நம்ம கொடுத்தோம்னா செடி எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஃபீடிங் நல்லா போயிட்டுருக்கு. செடி நல்லா க்ரோத் அண்ட் டெவலப் நல்லா இருக்குது. செட்டிங்ஸ் நல்லா உட்காரும், பூ அதிகமாக பிடிச்சிட்டே இருக்கும். வெறும் ரூட் இல்லாமல் வெறும் உரத்தையே கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு பெரிய பயன்பாடு கொடுக்கறதில்ல. இப்படி காய் வந்து நல்லா கட்டியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெயிட் வரும். சீக்கிரம் காய் வந்து பழுக்காது. நல்லா நாலு நாள் வச்சும் கூட விற்கலாம். எல்லாமே செட்டிங்ஸ் ஆகிட்டு தக்காளியில் வேறு லீஃப் மைனரு, அந்த அடியில் சருகு வர நோயெல்லாம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் நல்லா உட்காருது. பூ பாருங்கள், இந்த அளவுக்கு பூ வந்து நல்லா பிடிச்சிருக்குது. நீங்கள் எந்த செடியில் வேணால் பார்க்கலாம், ஒரு செடியில் வந்து எந்த விதமான நோய் தாக்குதலுமே கிடையாது. செட்டிங்ஸ் நல்லா உட்காந்துருக்குது. காய் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப இன் இம்பார்ட்டன்ட் விவசாயிக்கு. அதாவது வந்து தக்காளி விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழுகல் ஜாஸ்தியாக வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூ செட்டிங்ஸ் வந்து உட்காரதே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து இப்போ மூணாவது லைன் கட்டிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேரும் சொல்லக்கூடாது, ஊரும் சொல்லக்கூடாது, அட்ரஸ் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏன்னா தக்காளி விலை அந்தளவுக்கு விற்கிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லலை. நம்ம ஏதோ ஃபார்மருக்கு அது ஒரு இன்னொன்று நல்லது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அதையும் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் தக்காளியில் வந்து நல்ல மகசூல்.